ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மண்புழு தொட்டி, மண்புழு உரம் தயாரிக்கக்கூடிய தொட்டி எப்படி அமைக்கலாம், மண்புழு உரம் எப்படி உற்பத்தி பண்ணுறது கூடிய கிளியரான வீடியோ தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், பாருங்கள். இந்த மண்புழு உரம் தயாரிக்கிற தொட்டி பேக், க்ரோ பேக் வந்து பார்த்தோன்னாக்கா ஆன்லைனில் நிறைய கிடைக்குது. குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே கிடைக்குது. ஸோ குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். ஸோ பிவிசி பழுப்பு வாங்கி அதில் ஒரு ரெண்டு லென்த்து பிவிசி பழுப்பு தேவைப்படும். அது சைடு ஃபுல்லாக நம்ம சொறி வந்து சொருகிறதுக்கு. நீங்கள் மர கொம்பு குச்சிக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிங்கனாக்கா சீக்கிரமாக மக்கி போயிடும். ஸோ அதனால் பிவிசி பழுப்பு இது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த தென்னை மட்டைகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது போல் ஒப்பாக அடுக்கிக்கோங்க கீழே. தென்னை மட்டையை நம்ம ஏன் கீழே அடுக்கிறோன்னாக்கா, ஸோ வெயில் டைம் அதிகமாக இருக்கக்குள்ளேயும் தண்ணி பற்றாக்குறை இருந்துச்சுனாக்கா அந்த மட்டை கீழே தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், அங்கே போயிட்டு புழு தங்கும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னாக்கா தீனியே இல்லைனாலும் அந்த மட்டைக்கு அடியில் இருக்கக்கூடிய தீனிகளை உண்ணுட்டு அங்கே போயிட்டு இருக்கும். ஸோ எந்த கிளைமேட்டு எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அந்த மட்டை வந்து அந்த புழு வந்து பாதுகாக்கும். இதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய உரம் வந்து பார்த்திங்கனாக்கா மாட்டு சாணம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாள்லேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே இருக்கக்கூடிய புது மாட்டுச் சாணத்தை மட்டும் கலெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா புது மாட்டுச் சாணத்தை தான் புழு ரொம்ப விரும்பி சாப்பிடும். உடனடியாக அது நம்மளுக்கு உரமாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ மண்புழு உரம்ன்றது வந்து விவசாயிகளுக்கு ஒரு அனைத்து விதமான நுண்ணூட்ட சத்துக்களும் நிரம்பிய ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல உரம். இதை கண்டிப்பாக நம்ம எல்லோரும் பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக வந்து நான் எருவு வாரி கீழே கொட்டிட்டேன். அடுத்து ஒரு லேயர் ஃபுல்லாக வந்து செத்தலை போடுறேன். நான் என்கிட்ட இந்த செத்தலை இருக்க மாந்தோப்பில் இருக்கிறதுனால மாந்த மாஞ்செத்தலை போடுறேன். உங்ககிட்ட தேவையில்லாத வேஸ்டேஜ் தழைகள், சரவுகள், சத்துக்கள், அதுமாரி உங்ககிட்ட என்ன வேஸ்டேஜ் மக்கக்கூடிய வேஸ்டேஜ் கிடைக்குதோ அது ஒரு லேயர் போட்டுக்கோங்க. எதுக்குனாக்கா புழு வந்து சுவாசிக்கணும், காற்றோட்டம் வந்து அந்த எருவுக்குள்ளே நல்லா இருக்கணும். ஸோ அதனால இது போல் நம்ம லேயர் கொடுக்குறோம். அந்த நம்ம வாங்கக்கூடிய பேக்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலுலேருந்து ஆறு ஹோல்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸ் மூலயமா வந்து புழுக்கள் வந்து சுவாசிக்கும். நான் ஏற்கனவே ஒரு பெட்டு போட்டு வச்சுருந்தேன். அந்த பெட்டிலேருந்து இப்போ புதுசாக தயாரிக்கக்கூடிய இந்த பெட்டுக்கு நம்ம புழுவில் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பெட்லேருந்து இந்த பெட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு பெட்டுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா மூணுலேருந்து அஞ்சு கிலோ விட்டால் போதுங்க. ஒரு மாதத்தில் தேவையான அளவு புழு வந்து முட்டைகள் போட்டு குஞ்சுகள் அதுவாக வந்து உற்பத்தி டெவலப் ஆகிடும். ஸோ ஒரு பேக்கு நீ ஒரு பெட்டு நீங்கள் போகிறீங்கனாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ புழு கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நம்ம ஒரு பேக் ஃபுல்லாக ஃபில் பண்ணுற இந்த எரு வந்து பார்த்தோன்னாக்கா நாற்பத்தஞ்சு நாள் புழுக்கள் நிறையா இருந்துச்சுனாக்கா ஒரு மாதத்துலேயே அந்த பெட்டை வந்து காலி பண்ணிடும் புழுக்கள். புழு வந்து நம்ம சாப்பிட சாப்பிட அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைனா புழுக்கள் வந்து அந்த பெட்டை விட்டு வெளில போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஓகேங்களா? குறைஞ்சபட்சம் ஐம்பது நாளுக்குள்ளே அடுத்த பேட்ச் நம்ம உரத்தை வந்து அதில் கொட்டி ஆகணும். ஸோ அதுக்காக முடிஞ்ச வரையும் மாட்டு சாணத்தை நீங்கள் புது மாட்டு சாணத்தை கலெக்ட் பண்ணிங்க. பாருங்கள், இந்த ஆஃப்ரிக்கன் மண்புழு வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிவப்பாக இருக்கும், செந்நிறத்தில் ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. துள்ளி குடிக்கும். அப்படியே மீனை நம்ம எப்படி பிடிக்குள்ள துள்ளி குதிக்கும் அதுமாரி குடிக்கும். ஸோ பழைய பெட்லேருந்து புது பெட்டுக்கு நம்ம எடுத்து புழுக்களை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் வந்து வெள்ளை கரைசலை வந்து நம்ம கரைச்சி ஊற்றுனாக்கா புழு இன்னும் நல்லா க்ரோத்தாக இருக்கும், நல்லா சீக்கிரமாகவும் சாப்பிடும்.
அமுது நோனோ.
மண்புழு உரம், மண்புழு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.